ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஓம் பாம்பாட்டி சித்தர் திருவடிகள் போற்றி. பாம்பாட்டி சித்தர் நூலில் உலகத்தில் ஏற்பட போகிற அழிவுகளையும் அதிலிருந்து மக்கள் எப்படி மீண்டு வருவதற்கான வழிமுறைகளையும் சொல்லியிருக்காங்க. அதனுடைய சாரம்: பொய், புரட்டு, களவு, சுயநலமான வஞ்சம், சூழ்ச்சி நடைமுறை, களியின் கொடுமை, இடரான பதுக்கல், சுருட்டல் என இந்த நிலை தொடர்ந்தால் இயற்கை தானும் தொல்லை தந்து புவி தன்னில் இடர்படுத்தும் பிரளயம், நில அதிர்வு ஏதேனும் தீய சக்தியாக வெளிப்பட்டு அழிவை தர நேரும். அரங்கன் உபதேசத்தின்படி உலக மக்கள் தினமும் இருவருக்கு அன்னதானம் வழங்கி வந்தால் எளிமைப்பட வாழ்க்கையும் வாழ்ந்து தர்மவானாய் பிறருக்கு தீங்கு தராமல் இருந்தால் கலியின் வேகம் கரைந்தோடி சத்திய ஞான யுகமாக மாறும் என்பதை மகான் பாம்பாட்டி சித்தர் அருளியுள்ள சுவடி. முருகப்பெருமான் துணை. மகான் பாம்பாட்டி சித்தர் அருளிய துல்லிய ஆசினூல் 19/3/2024 செவ்வாய்க்கிழமை. மா தர்ம பலம் உலகம் அடைய, மக்களிடை தயவு நிலை பெருக, பூதளத்தில் தர்ம சக்தியாக அவதாரம் புண்ணியனாய் வந்த அரங்கனே, அரங்கனே உன் தர்ம பலம் வச்சு அறிவிப்பேன் துல்லிய ஆசி வரங்களென சோபகிருது சேல் திங்கள் வல்லமையுள்ள சஷ்டி திகதி குசன் வாரம். சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 6ஆம் நாள் 19/3/2024 செவ்வாய்க்கிழமை. வாரம் அதில் பாம்பாட்டி சித்தர் யானும் வையகம் பாதுகாப்புற உரைப்பேன். சோரமான பொய் புரட்டு களவு, சுயநலமான வஞ்சம் சூழ்ச்சி நடைமுறை நடைமுறை எல்லாம் அப்பனே நாட்டிடுவேன் கலியின் கொடுமை. இடரான பதுக்கல் சுருட்டல் என இந்த நிலை உலகில் தொடர்ந்தால் தொடர்ந்தால் இயற்கை தானும் தொல்லை தந்து புவி தன்னில் இடர்படுத்தும் பிரளயம் நில அதிர்வு ஏதேனும் தீய சக்தியாக வெளிப்பட்டு வெளிப்பட்டு அழிவை தர நேரும். வனிதை வடிவமான மாயை ஆகி இழிவும் அழிவும் மிக்க நேரும். இந்தவித அழிவுதனை தடுக்கும் வண்ணம் வண்ணமுடன் மனித சமூகத்துக்கு வள்ளலாக அரங்க மகானும் அண்ணலாக அவதரித்து அருள ஆதரித்து அரங்கன் உபதேச ஞான வழிகளை ஏற்றும் உண்மைப்பட பாதுகாப்பை தரும் அபயமென அன்னதான சேவைதனை ஏற்றும் அகிலத்தார் அனுதினமும் இருவருக்கேனும் இருவருக்கேனும் அன்னம் வழங்கி எளிமைப்பட வாழ்க்கை முறையை தருமனாய் பிறருக்கு தீங்கு தரா தயவான தவ வாழ்வாய் கடைபிடிக்க கடைபிடிக்க கலியின் வேகம் கரைந்தோடி சத்திய ஞானயுக சோடையில்லா பாதுகாப்பு மிக்க சுபிட்சமான காலமாக மாற்றம் கண்டு கண்டுமே அரங்கன் வந்த நல் கலியுகத்தில் அவதார நோக்கம் கொண்டுரைக்க பூர்த்தி காணும் கூறி வந்த துல்லிய ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.